நீங்கள் வரும்போதே வந்து இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, ஒரு கடையில் போய் ஒரு சொட்டையை வாங்க போகிறீங்க, நீங்கள் வந்து எட்நூறுரூவா பட்ஜெட் வச்சுருக்கீங்க. இல்லை ஒரு கொஞ்சம் பொருள் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா ஒரு இரநூறுவா மேலே போங்க. அந்த கடையில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு சொட்டா போட்டு தொங்க விடுது. எத்து பார்க்குறீங்க, எப்பா மூவாயிரம் ரூபாய்க்கு என்ன பார்க்குது இந்த சொட்டையில் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அப்படியே கண்டுக்காமல் அந்த கடையை விட்டு வெளில வந்து, இதுதானே யதார்த்தம். நீங்கள் கேட்குறது யதார்த்தம் இல்லாமல் இருக்குது, அதனால அவங்க குழு போடாமல் இருக்காங்க. அதானே காரணம். அவங்க என்ன உங்களை எதிர்க்கிறாங்களா இல்லை உங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களா? எதனா ஒரு கட்சி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச். நன்றி உபயம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் டிலே பண்ணி இன்னும் டைம் ஆகலை, இன்னும் தை முடியல, இன்னும் அது வரல, அதுக்கப்புறம் இன்னும் தேர்தல் ஆணையம் சொல்லலை அப்படின்னு எல்லாரும் டேட் பண்ணும்போது எல்லாருமே வந்து அவங்களோட பேரத்தை கூட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன குத்திங்க, அப்போ எனக்கு அதை விட சேர்த்து, இவருக்கு என்ன குத்திங்க செய்ய போகிறீங்க, அதை விட எனக்கு சேர்த்து, அப்படி சேர்த்து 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 போனால் திமுக துண்டெடுத்து தலையில் தான் போட்டுன்னு போகும். மிகப்பெரிய நெருக்கடியை தேவையில்லாமல் கூட்டணி கட்சிகள் திமுக மீது சுமத்துகிறது. இல்லைன்னா அவங்க ஒரு முடிவு எடுக்கணும், சரி சீட்டு கொடுக்குறோம் செலவெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீட்டை கொடுத்துட்டு இதை தெரில அது எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில, இதுவும் வேணும் அதுவும் வேணும். அப்புறம் இன்னொன்று, இந்த ராஜ்யசபா, இந்த ராஜ்யசபான்னு ஒன்று இல்லாமல் இருந்தாவே பாதி பஞ்சாயத்து முடிஞ்சிடும்.